சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த குணா என்கிற தவசி, வயசு முப்பது, சதீஷ் என்கிற கருப்பசாமி வயது இருபது, இருபத்தோரு வயசு கார்த்திக் என்கிற காளீஸ்வரன். காளீஸ்வரனும் கருப்பசாமி அண்ணன் தம்பி. இவர்கள் மூவரும் கல்லூரி மாணவி, முதல் வகுப்பு மாணவி, பதினெட்டு வயசு பொண்ணு, மூன்று பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்து இரவு பதினொன்று இருபதிலிருந்து விடிய காலம் நாலு நாற்பது வரை சிதைத்திருக்கிறார்கள். அறுவலை திருப்பிட்டு விட்டுறாங்க. கொலை செய்கிற நோக்கத்தில் இல்லை, பெண்ணை எப்படியாவது அடைய வேண்டும் என்கிற நோக்கத்தில். தன் இரு கைகளாலும் மார்புகளை மறைத்தவன் தன் தொடைகளால் உறுப்புகளை மறைத்தவன். ஆறு இடத்துல அடிச்சிருக்காங்க, இருபத்தி ஆறு தையல். இப்ப இந்த கேடுகட்ட ஆட்சியில கேடுகட்ட அரசுல எத்தனை முப்பத்தி மூன்று சம்பவங்கள் இது போன்று நடைபெற்று இங்கே தினந்தோறும் மதுகள் குடிப்பதும் போதை வஸ்துக்களை உட்கொள்பவர்களும் அதிகமாக நடமாடி இருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு பொதுமக்கள் தொடர்ச்சியாக வச்சிருக்காங்க. இந்த ஆட்சி கேடுகட்ட ஆட்சி. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு படுகொலை இப்போ முடிஞ்சிருச்சு. இதுல வேற டூ பாயிண்ட் ஜீரோங்கிறீங்க, பயமா இருக்கு. இதை விட இன்னொரு சம்பவம் இதுக்குள்ள இருக்கு. நான் சொல்றேன், ஒவ்வொரு நாள் சொல்றேன் கேட்டு. அவன் எப்படி போகல போலீஸ் ஸ்டேஷன் போனான்னு தெரியல, ரெண்டரை மணிக்கு எப்படி மோப்பனாகி போணுச்சுன்னு தெரியல. தேடுறாங்க தீவிரமா, ஏழு தனிப்படை பயங்கரமா தேடுறான்,
சுட்டு பிடிச்சிட்டாங்க.
பயங்கரமா சுட்டிருக்காங்க. எனக்கு இதுல சந்தேகம் இருக்கு, சந்தேகத்தை கிளப்புறேன்.
சார் இப்போ பிடிச்சாச்சு சார், அதுல ஏன் சார் இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி?
இல்லை இல்லை ஆட்சி பண்ணணும். இப்போ இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு எப்படி கரெக்டாக ரெண்டு ரெண்டு குண்டு பாஞ்சு, முழங்கால்ல இங்க முன்னாடி ரத்தம் ஊத்து, துப்பாக்கி குண்டு இப்படி போய் இவன் கால் தான் தெரிஞ்சு அப்படி வளைஞ்சு இப்படி குத்திருச்சா?
சார் இப்போ என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டையே வந்து உலுக்கி இருக்குது கோவையில் நடந்த அந்த சம்பவம். ஆண் நண்பரோடு பேசிக்கிட்டு இருந்த பெண் வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த இடம் வந்து கோயம்புத்தூர்லேயே வந்து ரொம்ப முக்கியமான இடமாகவும் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படி ஒரு ப்ரைம் ஏரியாவாக இருக்கக்கூடிய இடத்துலையும் அதை சுற்றின இடங்கள்ல சிசிடிவி இல்லை, காவல்துறை அந்த இடத்துல ரோந்து பணியில் ஈடுபடலை, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் வருது. நீங்கள் இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரணம் உச்சக்கட்டத்தில் இருக்கிற போது வேங்க வயல் மலம் குடித்த பிரச்சனையை ஸ்ரீமதி மறைத்தது. வேங்க வயல் உச்சக்கட்டத்தில் இருக்கிற போது நாங்குநேரி சின்னச்சாமியை வெட்டியது வேங்க வயலை மறைச்சது.
ம்
நாங்குநேரி சின்னச்சாமியை வெட்டிய சம்பவம் பரபரப்பாகி கொண்டிருக்கிற நேரத்தில் தீவட்டிப்பட்டி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. அது உச்சக்கட்டத்தில் போராட்டங்கள் பேச்சுவார்த்தை நான் போய் கொண்டிருக்கிற போது இடி ரைடு அப்படின்னு சொல்லி அமைச்சர்கள் மீதெல்லாம் விட்டாங்க. அது உச்சத்தை தொட்டுக்கிட்டு இருக்கிற போது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை நடத்தினாங்க. அதற்கு முன்னாடி தம்பி தீபக் பாண்டியனை நெல்லையில் போட்டு தள்ளினாங்க. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் படுகொலை பயங்கரமாக ஃபீட்டில் போயிட்டுருக்கு, எல்லாம் காரி துப்பிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த அரசு என்ன செஞ்சிச்சுன்னா வேறு மாதிரியான திசை திருப்பலை வந்து கருணாபுரம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் திணிச்சிச்சு. இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றையும் மறைத்து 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 இந்த அரசு நடத்துகிற நாடகங்களில் இது மிகப்பெரியது. போன வாரம் பார்த்தீங்கன்னா ஊழல்துறை அமைச்சர்கள்லாம் உதார விட்டுக்கிட்டு இருந்த காலகட்டம்.
ஒரு பக்கம் நான் அப்படிலாம் பண்ணலைன்னு ஒருத்தர் இங்கே கோமாளித்தனம் ஆடுவதும், இன்னொரு பக்கம் தான் ரவுடித்துறை அமைச்சர் அதெல்லாம் எதுவுமே நடக்கலைன்னு இவர் பேசுவதுமாக எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி பிடிச்சி என்ன ஆறாம், மூவட்டை இருபத்தி நாலு, ரெண்டை நாளையும் கூட்டிங்கன்னா ஆறாம், கரெக்டாக எட்டு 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 கோடிக்கு கொள்ளையடிச்சிருக்காங்க. இது பூதாகரமாக வெடிக்கும் போது மக்கள் அதை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கிற நேரத்தில் இவங்க ஆட்சிக்கு ஆதரவாக இப்படி ஒரு சம்பவம் இப்போ நடந்தது. அதை மறைச்சாச்சுல.
ம்.
இப்போ கோவை படாத பாடாய்பட்டு கொண்டிருக்கிறது ரெண்டு நாட்களாக. இன்றைக்கு மூன்று ஊதாரிகளால் உருக்குலைந்து போய் கிடப்பதை பார்க்க முடியும். ஸ்விஃப்ட் என்ன ஸ்விஃப்ட் காரு, வெள்ளை நிறம், டிஎன் முப்பத்தி ஏழு பி அறுபத்தி ஏழு முப்பத்தஞ்சுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு எண்ணு காட்டுறாங்க,
ம். கண்ணாடிலாம் பயங்கரமா நொறுக்கப்பட்டிருக்கு.
நொறுக்கப்பட்டிருக்கு. சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த குணா என்கிற தவசி, வயசு முப்பது, சதீஷ் என்கிற கருப்பசாமி, வயது இருபது, கார்த்திக் இருபத்தோரு வயசு, கார்த்திக் என்கிற காளீஸ்வரன். இந்த காளீஸ்வரனும் கருப்பசாமி அண்ணன் தம்பி. இவர் ஆமாம், இவர்கள் மூவரும் இருகூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி கட்டிட வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்.
அண்ணன் தம்பி. ம்.
கட்டிட வேலைன்னா அப்படி ஒரு பம்மாத்துக்கு தான்.
ஓ.
இவர்கள் மூன்று கொள்ளை வழக்குகளில் ஈடுபட்டிருக்கிறார். ஒரு கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிறார். இந்த கொள்ளை வழக்கில் கடைசியாக சத்தியமங்கலத்தில் ஒரு கொள்ளையடித்த வழக்கில் அண்மையில் கோவை மத்திய சிறையில் இருந்து வந்து இருபது நாள். சரி, குற்றவாளி ஒரு பக்கம் அப்படி இருக்கட்டும். கல்லூரி மாணவி, முதல் வகுப்பு மாணவி, அதாவது முதலாம் ஆண்டு மாணவி, மதுரையை சேர்ந்த பொண்ணு, மெக்கானிக்கல் கடை வச்சிருக்கிற ஒரு தம்பி, அவன் கோவை பகுதியை சார்ந்தவன்.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி காதல் வந்துச்சுன்னு சொன்னால், இந்த டேட் ஆப்புன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த ஆப்பில் இந்த ஆப்பில் தான் நண்பர்கள் ஆகிறாங்க.
இல்ல நண்பர்கள் தான் அப்படின்னு தான் சொல்றாங்க. ம்.
முதல்ல அந்த பொண்ணோட அக்கா நண்பர்னு சொல்கிறாங்க.
ஓகே. ம்.
அந்த அவங்க அக்கா மூலமாக தான் இவனை தெரியும்னு சொல்கிறாங்க. இப்போ செய்தி வந்துக்கிட்டு இருக்கு.
ம். இப்போ ஒரே கல்லூரியில படிச்சு அந்த மாதிரியான நண்பர்கள் இல்ல.
அதெல்லாம் கிடையாது.
ஓகே.
இவன் மெக்கானிக்கல் வேலை செய்கிறான், அந்த பொண்ணு படிக்கிற பொண்ணு.
ம்.
இப்போ முதல் குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். முதல்ல இந்த பொண்ணு அந்த படிக்கிற கல்லூரி ஹோப்ஸ் காலேஜ் முதலாம் ஆண்டு பொறியியல் மாணவி, தங்கியிருக்கிற பொண்ணு பதினோரு மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை இதுவரை வரலையேன்னு தேடணுமா வேண்டாமா? பொண்ணை எப்படி வெளியில் அனுமதிச்சாங்க?
இந்த விடுதியில இருக்கவங்க. ஓகே.
விடுதியில் இருக்கு ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன இதுக்குள்ள அடங்கியிருக்கு. இருபது நாட்களாக சிறையிலிருந்து வெளிவந்தவர்கள் அந்த மைதானத்திலே தான் கிடையா கிடந்திருக்காங்க. வேலைக்கு போகிறது அங்கே வந்து குடிச்சு கும்மாளம் போடுறது. இவர் இருவரையும் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமையாக அந்த கும்பல் சந்திச்சு பார்த்துருக்கு.
இது ரெண்டாவது வாரத்தில் கதையை முடிச்சிட்டாங்க.
போன வாரமே கொஞ்ச நேரம் வந்திருக்காங்க, கார்ல அங்க உட்காந்து பேசுறாங்கிறத கவனிச்சிருக்காங்க.
வந்திருக்கிறாங்க, பேசுகிறாங்க பேசுகிறாங்க அல்ஜா குல்ஜா வேலை நடந்திருக்கு, எல்லாமே தான். சும்மா நம்ம மூடி மறைச்செல்லாம் பேச வேணாம். பதினோரு மணிக்கு மேலே ஒரு ஆம்பளையோட ஒரு காருக்குள்ளே பொண்ணுக்கு அடங்காட்டுக்குள்ளே என்ன வேலை அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. பாதிக்கப்பட்ட பொண்ணாக இருந்தாலும் தப்பு தப்பு தான், நேரம் போச்சுனதுங்கிற. ஏன்னா இந்த ஆட்சியில், இந்த கேடுகட்ட ஆட்சியில், மானங்கட்ட ஆட்சியில், துப்புக்கட்ட ஆட்சியில் துயரம் கொடுப்பதே சாட்சியாக இருக்குது.
ம். சரி, எங்கனாலும் இப்போ நான் நீங்களும் இந்த நாட்டோட பிரஜை, நானும் இந்த நாட்டோட பிரஜை. நான் நினைக்கிற இடத்துல சுதந்திர சுதந்திர நாட்டுல நான் எந்த நேரம் எங்க போகணும்னு நினைக்கிறேனோ அதை வந்து கட்டுப்படுத்துற மாதிரி இருக்கு இல்லையா?
சுதந்திர நாட்டில் கள்ள இல்லை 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 சுதந்திரம் சுதந்திர நாட்டில் மதுபான கடையில் ஒழிச்சுக்கட்டுங்க, இந்த மாதிரி குற்றங்கள் நடக்க வாய்ப்பே இல்லை.
இது விக்டிம் பிளேமிங் தானே. மறுபடியும் மறுபடியும் அதே பண்றோம் நம்ம. ம்.
போதை வஸ்துக்களை ஒழிச்சுக்கட்டுங்க, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் விழுக்காடு குற்றங்கள் நடைபெறுவதே குடிபோதையில் தான்.
இவர்கள் போதையில தான் இருந்திருக்காங்க.
இவர்களும் போதையில் தான் இருந்திருக்காங்க, அந்த மூணு அயோக்கிய பயல்களும்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள், மதியம் ரெண்டு மணிக்கெல்லாம் காதலி காம்பவுண்டை விட்டு வெளியில் வந்துருச்சு. நிறைய இடத்துல அப்படி போய் சாப்பிட்டுக்கிட்டு சுற்றி திரிஞ்சிட்டு, இந்த ஸ்விஃப்ட்டுக்கார அவன்டா இல்லை இன்னொருத்தன்ட்ட ஓசி வாங்கிட்டு வந்தானா, ஏன்னா அவன் மெக்கானிக்கல் மெக்கானிக்கல் கடை வந்த காரை கூட எடுத்துகிட்டு சுற்றி இருக்கலாம்.
ம்.
சரி, கார் வச்சுருக்கிறவன் காசு இல்லாமல் இருப்பான், காதலியை அழைச்சிட்டு போனோம்னா காசு வச்சுருப்பான்ல, ஏன்டா காட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்? நாலு அறை எங்கேயாவது கிடச்சி அங்கே போய் எடுத்துகிட்டு பேசாமல் சந்தோஷமாக இருந்துட்டு போயிட்டே இருக்கலாமே. படிக்கிற பொண்ணு பதினோரு மணிக்கு மேலே ஒருத்தனோட காட்டுக்குள்ளே என்ன வேலை? இந்த கேடுகட்ட ஆட்சியில் கேடுகட்ட அரசில் எத்தனை முப்பத்தி மூன்று சம்பவங்கள் இது போன்று நடைபெற்றிருக்கிறது, அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட.
ம்.
பதினோரு மணிக்கு இந்த பொண்ணு மகிழுந்துக்குள்ளே உட்காந்து பின் இருக்கையில், முன் இருக்கையில் இல்லை, பின் இருக்கையில், முன் இருக்கையில் பேக்கையும் துப்பட்டாவையும் கழட்டி வச்சாச்சு. பின் இருக்கையில் அரை நிர்வாண கோலத்தோடு இருந்து பார்த்ததாகத்தான் இப்போ குற்றவாளிகள் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருப்பதாக செய்தி. இப்போ அவனுங்க பார்த்துட்டானுங்க. ஆறு முறை அங்கே இருக்கிற பொதுமக்களால் இது சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது, இதை உடனே தடுத்து நிறுத்துங்கள் என்று ஈ டு பீளமேடு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கு பகுதியில்
அந்த பகுதியில். ஓகே, இந்த பகுதி இந்த மாதிரி நிறைய ரவுடிஸ் ரோம் பண்றாங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே.
சொல்லியிருக்காங்க. இப்போ விமான நிலையத்தினுடைய காம்பவுண்ட் சுவருக்கு பின்னாடியே இருக்கிற இந்த அறுபதுக்கும் மே அறுபது ஏக்கருக்கும் மேற்பட்ட பகுதியில் புதர்கள் இல்லை, ஆங்காங்கே செடிகள் முளைத்திருக்கிறது. ஒரே ஒரு இடத்துல தண்ணி தேக்கி வைப்பதற்காக ஒரு பெரிய மண்ணு குவியலை போட்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல நிறைய செடிகள் முளைச்சிருக்கு. அதுக்கு கீழே தான் இந்த பொண்ணு அல்ஜா குல்ஜா பண்ணது. இப்போ இதில் என்ன ஒரு விஷயம்னா, காம்பவுண்ட் சுவரின் எல்லை ஓரத்தில் விமான நிலையத்தை சுற்றி சுற்றுக்காவல் இருக்கும், டவர் காவல் இருக்கும்.
ம்.
இதையெல்லாம் மீறி அங்கே தினந்தோறும் மதுகள் குடிப்பதும் போதை வஸ்துகளை விற்பனை செய்வதும் போதை வஸ்துக்களை உட்கொள்பவர்களும் அதிகமாக நடமாடி இருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு பொதுமக்கள் தொடர்ச்சியாக வச்சுருக்காங்க. நேற்று மட்டுமே ஆறு மூட்டை பாட்டில் அள்ளியிருக்கிறாங்க அந்த இடத்துல இருந்து ஒரே நாளையில், ஞாயிற்றுக்கிழமையில். இந்த தேசத்தை குடிகார நாடாக்கிய கொடுமையாளர்கள் இந்த தேசத்தை மீண்டும் மீண்டும் ஆள்கிறார்கள் என்பதுதான் வெக்க வெக்கத்திலும் வெக்கமாக இருக்கிறது. ரெண்டு பேரும் போய் உட்காந்துட்டாங்க. போய் கதவை தட்டுறானுங்க மூணு பேரும், திறக்கலை. காம மயக்கத்தில் கண்கள் மூடி இன்பம் ததும்ப இருக்கையில் அப்படின்னு தான் சொல்லணும். இதை
இல்ல சார், அவங்க சொன்னதாக செய்தின்னு சொல்றீங்க. ஆனா நீங்களே அரை நிர்வாணம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறீங்க.
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா,
இது வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த அந்த இருவரையும் வந்து நான் அக்யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்காக நீங்க சொல்ற வார்த்தை மாதிரி தெரியும்.
அப்படி இல்லைங்க. எனக்கு என்னன்னா, எனக்கு பெருத்த கோபம் இருக்கு.
இல்ல புரியுது. ம்.
பதினோரு வயசுக்கு ஒரு கல்லூரியில் படித்து விடுதியில் தங்கியிருக்கிற மாணவி ஒருத்தனை நம்பி இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? போகக்கூடாதுன்னு சொல்கிறேன். அடுத்த தலைமுறை அந்த தவறை செய்யக்கூடாது என்பதற்காக நான் இதை பதிவு பண்ணுறேன். பதினோரு மணிக்கு ஒரு பொண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் பதினோரு மணிக்கு நடு இசியில் காருக்குள்ளே என்ன வேலை, ஏன் சென்றார்கள்? இடமே இல்லையா? அந்த பொண்ணு துப்பட்டா முன்னாடி இருந்திருக்கு, பின்னாடி ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க. கதவை தட்டுறாங்க, திறக்கலை. அருவாளை வச்சு ஓங்கி கண்ணாடியை உடைக்கிறான்.
ஆயுதங்கள் எல்லாம் கையில இருந்திருக்கு.
கையில் இருக்கு
இப்போ வெறுமனே ரொம்ப ரவுடிசம் ஆக்ட்லையும் ஈடுபடக்கூடியவங்க.
இருங்க, அது ஒரு கொலை பண்ணியிருக்கான்ல. இப்போ கண்ணாடி உடச்சோன்னா பயந்துடுறான் அவன். கண்ணாடி இறக்கி கேட்க போகிற நேரத்தில் இவனை வெட்டிடுறான். எப்படி வெட்டுறான்னா, அருவாளை திருப்பிட்டு வெட்டுறான். அருவாளோடு வெட்டியிருந்தான். அந்த அந்த நைஸாக இருக்கிற கூர்மையான பகுதியோடு வச்சு வெட்டியிருந்தா ஆள்கையில்.
ம். கூர்மையான பகுதி.
அருவாளை திருப்பிட்டு வெட்டுறான். கொலை செய்கிற நோக்கத்தில் இல்லை, அந்த பெண்ணை எப்படியாவது அடைய வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக. ஆறு இடத்துல அடிச்சிருக்காங்க. இருபத்தி ஆறு தையல் இப்போ அந்த பையனுக்கு. அவன் ரத்தம் சொட்ட சொட்ட உள்ளே கிடக்குறான். பொண்ணை தூக்கிட்டு போயிட்டாங்க. அது ஏற்கனவே அந்த பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டோவெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு உடை வந்து ஒரு செடி மேலே தொங்கும். அப்போ என்ன கோலத்தில் இருந்திருக்கிறான்னு உங்கள் மக்கள் முடிவு கொட்டுறேன், உங்கள் முடிவுக்கே விட்டுறேன், நீங்களே கற்பனை செஞ்சுக்கோங்க. அதுக்குள்ளே கூட நான் ஆழ்ந்து போகலை. இப்போ இந்த பொண்ணை மூன்று பேரும் சேர்ந்து முடிச்சிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லலை, காவல்துறையும் சொல்லுது, பார்த்தவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த பொண்ணே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கு. இப்போ இதை கூட நான் பேசக்கூடாதா? மூன்று பேர் அந்த பெண்ணை இரவு பதினொன்று இருபதிலிருந்து விடிய காலம் நாலு நாற்பது வரை சிதைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடாதா?
இல்ல இப்படி சொல்லலாம். அதற்கு முன்னாடி அந்த பொண்ணு வந்து காருக்குள்ள வந்து அவங்களுடைய உடை பத்தியும் அந்த மாதிரி சொல்லலாம்.
இருந்ததை தானே நான் சொல்லலை, பார்த்தவர்கள்.
அதான் சார், அது அது கன்ஃபார்மா வரட்டும் சார். அதுக்கப்புறம் நீங்க அதுக்கு முன்னாடியே சொல்ற மாதிரி தெரியுது எனக்கு.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ கன்ஃபார்ம் இது எப்படி மூணு பேர்?
மூணு பேரு அந்த பெண்ணை பாலியல் ரீதியா துன்புறுத்தி இருக்கிறாங்க விடிய விடிய, அது உண்மை.
ஆ ஏங்க ரியாலிட்டியாக பே இல்லை, நான் நான் என்ன கேட்குறேன்னா நான் என்ன கேட்குறேன்னா ரியாலிட்டியாக பேசுனா ஏன் கோபப்படுறீங்கன்னு எனக்கு புரியலை.
நீங்க அதுக்கு முன்னாடி உள்ள விடயங்களை நீங்க அதீதமா சொல்ற மாதிரி இருக்குங்கிற நான்.
திருத்திக் கொள்ளுங்கன்னு நம்ம சொல்கிறோம். இது நடக்கக்கூடாது என்பதற்காக நான் பேசுகிறேன்.
இல்ல யாரெல்லாம் திருத்தணும்? இவங்க மட்டும் தான் திருத்தணுமா? அப்ப அவங்க திருத்த வேண்டாமா?
இன்னைக்கு இல்லை இல்லை நான் இல்லை இல்லை
அவன் அப்படிதான் பண்ணுவான், அங்க போனா உன்னை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணுவான், நீ போகாத அப்படின்னா.
நீ அரசாங்கம் மதுபானத்தை விற்றா அப்புறம் அவன் என்ன பண்ணுவான்? போதையில் அவன் என்ன செய்வான்? பொண்டாட்டின்னு இல்லை, புள்ளைய கொண்டாந்து போட்டால் கூட அவன் என்ன வேணாலும் பண்ணுவான். இந்த மாதிரி ஆட்கள். அவன் போதையில் இருக்கான், உச்ச போதையில் இருக்கிறவன். இப்போ போலீஸ் வந்து நான் கேட்குறேன், அவனை அடிக்காதாட்டே அவன் செத்து போவான், போதையில் இருக்கிறான்னு சொல்கிறோமா இல்லையா?
தப்பு பண்ணியிருக்கான், அவனை உதைக்கிறதா இல்லையா?
ம்.
போதையில் இருந்தால் செத்து போயிடுறான்னு மட்டும் அறிவுரை சொல்கிறீங்க. இதை விட இன்னொரு சம்பவம் இதுக்குள்ளே இருக்குது, நான் சொல்கிறேன், ஒவ்வொன்றா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நாலரை மணி வரைக்கும் முடிச்சிட்டாங்க, முடிஞ்சிச்சு எல்லாம். போதை அவனுக்கு தெரிஞ்ச ஆ அப்பாடான்னு வந்துட்டான். வண்டி ஒன்றை விட்டுவிட்டு இன்னொரு வண்டியில் ஏறி போயிட்டாங்க மூணு பேரும் போதையில். இதில் காவல்துறைக்கு பன்னெண்டு பன்னெண்டரைக்கு வந்து இவன் சுயநினைவு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறான்.
இரவு பன்னெண்டரை மணிக்கு.
பன்னெண்டரை மணிக்கு காவல்துறை வரல. காவல்துறை எங்கே போயிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பார் திறந்துருவான் பத்து மணிக்கு மேலே. மூன்றரைக்கெல்லாம் கட்டிங் வாங்கணுமே, புரியுதுங்களா உங்களுக்கு? பேட்டரியில் எங்கே போய் நின்றுருக்குங்கிறீங்க? பாதுகாத்துருக்குங்கிறீங்க, பாறை பாதுகாத்துருக்கு.
இல்ல எமர்ஜென்சின்னு ஃபோன் வந்ததுக்கு அப்புறமும் வரலங்கிறீங்களா? அதனால கேட்குறேன் நான்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படின்னா க ஃபோன் பண்ணுற நேரம் அடுத்த பத்து நிமிஷத்தில் அந்த பகுதியில் போலீஸ் நின்றுக்கணும்ல. என்ன கொடுமைனா, மோப்பநாய் வந்துச்சான்.
ம்.
எத்தனை மணிக்கு? பன்னெண்டுக்கெல்லாம் மோப்பநாய் வந்துருச்சான். இது அலசி ஆராயப்பட வேண்டும். ஏதோ இடிக்குது கா
இப்ப இதெல்லாம் யார் சொல்ற? இப்ப பன்னெண்டரை மணிக்கே அந்த நபர் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு இஷ்யூங்க, நாங்க இந்த இடத்துல இருக்கிறோம், நான் என்னோட தோழியோட இருந்தேன், என்னை அடிச்சுட்டாங்க, அந்த பொண்ணு எங்கன்னு தெரியல, தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு பன்னெண்டரை மணிக்கே அவர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாருங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான்னு கேட்குறேன் நான்.
ம் ஆமாம். இல்லை, இப்போ அது விசாரணைக்கு வரணும். நான் என்ன கேட்குறேன்னா, இதை நான் மட்டும் சொல்லலை, ஊடகவியலாளர்கள் ஒவ்வொருத்தரும் இதை பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம போகலை, ஸ்பாட்டுக்கு போகலை. செய்திகள் எந்த அடிப்படையில் ஒவ்வொரு சேனல் எந்த ரீதியில் செய்தியை வெளியிட்டிருக்கிறான்னு உத்து பார்த்துட்டு தான் நம்ம ஒரு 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 உருட்டி பார்க்குறோம் அதில் என்ன நடந்திருக்குன்னு.
ம்.
மோப்ப நாய் வந்துச்சான், இதையும் நான் சொல்லலை, பாலிமர் செய்தியில் அவருக்கு போய் பாருங்க.
ம்.
மோப்ப நாய் தேடிச்சான் எங்குமே. மோப்ப நாய் வந்துச்சா இல்லை தெருநாய் வந்துச்சான்னு எனக்கு தெரியல, கிடைக்கலையா. அதிநவீன லைட் வச்சு தேடினாங்களாம், கிடைக்கலையா. விடிய காலம் ஆறு ஆறரைக்கு விடிஞ்சதுக்கு பிறகு, நிலந்தெளிஞ்சதுக்கு பிறகு காலை கடனை முடிக்க போயிருப்பாங்க, தமிழில் சொல்லணும். ஆ போயிருக்கான்.
அந்த பகுதி மக்கள் அந்த பக்கம் போயிருக்காங்க, அப்பதான் பார்த்துருக்காங்க அந்த பெண்.
அப்போ முக்கல் முனங்கள் சத்தம் கேட்டிருக்கு, பெண்கள் ச பெண் சத்தம். பார்த்த இடத்துல தன் இரு கைகளாலும் மார்புகளை மறைத்தவன், தன் தொடைகளால் உறுப்புகளை மறைத்தவன், குந்திக்கிட்டு ஒரு பொண்ணு உட்கார்ந்து அழுது தேம்பிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்துருக்காங்க.
இப்போ அந்த நண்பர் இரவு கூட இருந்த அந்த நண்பர் என்னானாரு?
அவரை காவல்துறையில் கொண்டே வச்சுருக்காங்க. அவரே போயிருக்கிறார் காவல்துறை, அந்த பகுதிக்காரர் தானே, அவருக்கு காவல் நிலையம் எங்கே ம் இல்லை இல்லை அவரும் அங்கே தான் இருந்தார்.
அவர் தேடியும் கண்டுபிடிக்க முடியல.
பிள்ளைமேடு காவல் நிலையத்துக்கே போயிருக்கார் ஈட்டுக்கு. இது எல்லாம் இப்போ இப்போ விழாவாரியாக வரணும்னு இப்போ நம்ம செய்திகளின் அடிப்படையில், சேனல்கள் சொல்லுகிற மதிப்பீட்டின் அடிப்படையில் நம்ம எல்லா கருத்தையும் விதைக்கிறோம். இப்படி தான் நடந்திருக்குன்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
நம்ம மேலே வழக்கு போட்டால் போடட்டும், அது நான் சொல்லிடுவேன். செய்தி சேனல்லாம் வந்துச்சு. இப்போ புதிராக இருக்குது எல்லாமே. அவன் எப்படி போகிற போலீஸ் ஸ்டேஷன் போனான்னு தெரியல, இவங்க பன்னெண்டரை மணிக்கு எப்படி மோப்பனாகி போணுச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அதிநவீன லைட் வச்சு தேடி எங்கேயுமே புல்லு செடியெல்லாம் தெரிஞ்சிச்சான், செதஞ்சு போய் கிடக்கிறது தெரியல, செடி மறைச்சிருச்சு. பொண்ணை உடை மாற்றி கூட்டிகிட்டு போயிட்டான். உடை மாற்றலை, உடையை போட்டு கொண்டு போய் இப்போ வழக்கு யார் தேடுறாங்க தீவிரமாக, ஏழு தனிப்படை. அனுமதிக்கப்பட்ட பார் சட்டவிரோதமாக நடந்திருக்கிறது, மூடியாச்சு அந்த பாறை. இப்போ அனுமதிக்காத பார் எப்படி நடந்தது பதில் சொல்லு. துடியலூர் பகுதி வெள்ளைக்கிணறுங்கிற இடத்துல பட்டத்தரசி அம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் மூணு பேரும் பதுங்கியிருக்கிறாங்களாம்.
ம்.
ஏழு தனிப்படை பிரிவு பயங்கரமாக தேடுறான்,
சுட்டு பிடிச்சிட்டாங்க.
பயங்கரமாக சுட்டிருக்காங்க. எனக்கு இதில் சந்தேகம் இருக்குது, சந்தேகத்தை கிளப்புறேன்.
ம்.
இப்போ எனக்கு உதிச்சதை கிளப்புறேன். என் பக்கம் ஒரு ஒரு சந்தேகம் இருக்கிறது, தெளிவுபடுத்தப்பட வேண்டியது காவல்துறையுடைய கடமை. மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். நான் மக்கள்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த கோயிலுக்கு பக்கத்தில் சுற்றி வளைச்சிட்டாங்க மூணு பேரையும் நேற்று இரவு. அவங்க சொல்கிறது கண்டுபிடிச்சி சுற்றி வளைச்சி ஓடுனாங்களாம். முதல்ல லாஜிக்காக பாருங்க, சுற்றி வளைச்சா என்ன பண்ணுவான்? போலீஸ் வரும்பொழுதே தெரிஞ்சிடும்.
ம்.
நைட்டில் ஜீப்பில் வரும்போது டே லைட் எரியுதுடா, கார் வருதுடா, கிளம்புடான்ப்பான். முதல்ல அவங்க அங்கேயே தங்கியிருக்க மாட்டாங்க. ஒன்றும் சொந்த ஊர் பக்கம் சிவகங்கை பக்கம் போகணும்னு முடிவு எடுத்திருப்பான். இல்லையா எங்கேயாவது பிற மாநிலங்களில் போய் ஒளிஞ்சுக்கணும்னு முடிவு எடுத்திருப்பான். அங்கே எப்படி தங்குவான்? எங்கேயோ பேருந்து ஏறுவதற்கு முயற்சி செஞ்சுருப்பாங்க நான் நினைக்கிறேன். எங்கேயோ மடக்கிட்டாங்க.
ம்.
வெளியூரோ வெளிநா வெளிமாநிலமோ தப்பிச்சு போகிறதுக்கு ரெடி ஆகும்போது பிடிச்சிட்டானுங்க. குளிச்சாங்களா இல்லையான்னு தெரியல அந்த கன்றாவி பசங்க மூணு பேரும்.
சார் இப்ப புடிச்சாச்சு சார். அதுல ஏன் சார் இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி நீங்க வந்து இங்க புடிச்சாங்களா அங்க புடிச்சாங்களா?
இல்லை இல்லை ஆராய்ச்சி பண்ணணும், ஆராய்ச்சி பண்ணணும். காவல்துறை உண்மையை சொல்லணும்.
ம்.
சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய காவல்துறை இந்த மக்களுக்கும்
இப்ப இதுல பொய் இருந்து என்ன இருக்க போகுது? அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சு அவங்களோட குற்ற பின்னணி என்னங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது.
இருங்க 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 ஏன் இல்லை சுடப்பட வேண்டியவர்கள் தான் சுடப்பட, அதில் அதில் மாற்றம் இல்லை, பொய் சொல்லக்கூடாதுல்ல.
சுட்டு பிடிச்சிருக்காங்க. அவங்களோட உடல் எல்லாம் புல்லட். ஆ அப்புறம் என்ன? ம். என்ன பொய் இருக்க போகுது?
நான் இப்போ சொல்கிறேன், ஒருத்தன் போலீஸை பார்த்துட்டு எப்படி ஓடுவான்? போலீஸை நோக்கி ஓடி வருவான், அப்படி ஓடுவான்.
ஆப்போசிட்ல தான் ஓடுவோம்.
அப்புறம் எப்படி முழங்காலில் இந்த முன்னாடி ரத்தம் ஊற்றுது, துப்பாக்கி குண்டு இப்படி போய் இவன் கால் தான் தெரிஞ்சு அப்படி வளைஞ்சி இப்படி குத்திருச்சா?
சார் இப்படி கான்ஸ்பிரசி தியரி பேசணும்னா எல்லாரும் பேசலாம் சார்.
இல்லை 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 நான் என்ன கேட்குறேன், நியாயமாக கேட்குறேன்.
ஓ அந்த நான் சொல்றேன், சுத்தி சுத்தி வளைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டீங்க.
நீங்கள் தான் சொல்கிறீங்க ஓடும்போது சுட்டு பிடிச்சாங்க.
அப்ப எல்லா பக்கமும் தானே காவல்துறை இருப்பாங்க.
ஓடுறது எப்படி ஓடுவான்?
ஓடுறது எந்த பக்கம்னு தெரியாம தலை தெறிக்க ஓடுறது தான்.
இந்த தலை தெறிக்க ஓடும்போது கரெக்டாக அந்த இரவுல அண்ணனுக்கும் தம்பிக்கும் ரெண்டு காலையும் ரெண்டு ரெண்டு குண்டு நாலு குண்டு, இன்னொரு தம்பிக்காரனுக்கு ரெண்டு ரெண்டு குண்டு நாலு குண்டு.
ஆமா. ம். இது இந்த காலங்காலமா இந்த வழுக்கி விழுறது இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம்.
இல்லை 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 அதான் நான் ஆமாம் இல்லை இல்லை காவல்துறையில் இருக்கிற கழிவறைகள் மட்டும்தான் கழுவாமல் பாசி பிடிச்சி படர்ந்து போய் கிடக்கு.
எல்லா ஆட்சியிலையும் இது நடக்குது தானே.
ஒரு போலீஸ்காரன் கூட இன்னும் வலிக்கு விழுகல, நான் காட்சியாக பார்க்கல.
அது எல்லா ஆட்சியிலையுமே நடக்குது, இந்த ஆட்சியில மட்டும் இல்லை.
எல்லா ஆட்சியும் தான் நான் குறை சொல்கிறேன், எல்லா ஆட்சியுமே நான் சொல்கிறேன், எல்லா ஆட்சியுமே நான் சொல்கிறேன், ஒத்துக்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஆட்சியிலையும் இந்த மாதிரி மாவுக்கட்டுகள் போட்டிருக்கிறாங்க. சரி. ம்.
இப்போ இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு எப்படி கரெக்டாக ரெண்டு ரெண்டு குண்டு பாஞ்சு
சரி, இப்ப என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஒடிச்சிருப்பாங்க நேற்று மத்தியானம். வைய இல்லை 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 இதில் என்னன்னா அது உண்மையை சொல்லுங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
சுடப்பட வேண்டியவர்கள் தானே சுட்டுட்டாங்க, அவ்வளவுதானே சார். என்ன சார்?
இந்த ஆட்சி முடிவுரை எழுதப்படுகிற ஆட்சி நிரந்தரமாக நல்லா அனுபவிச்சுங்க. இந்த நாலு மாதம்
ம்.
இந்த ஆட்சி கேடுகட்ட ஆட்சி.
ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு படுகொலைகள் இப்போ முடிஞ்சிருச்சு. ஒரு நாளைக்கு ஆறு கொலைகள், முப்பத்தி மூணு ஆணவ படுகொலைகள், முப்பத்தி நாலு இது போன்ற சம்பவங்கள். அதுக்காகத்தான் எதிர்க்கிறோம்.
ம்.
இதில் வேறு டூ பாயிண்ட் ஜீரோங்கிறீங்க, பயமாக இருக்குது. முப்பத்தி மூணு அறுபத்தாறாயிரமோ, முப்பத்தி நாலு அறுபத்தெட்டாயிரமா, ஏழாயிரம் படுகொலைகள் பதினாலாயிரமா, எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொரு கோடியாக மாறிடுமா, பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் முழுசும் அவட்டை ஆட்டை போட்டுருவோமா அப்படிங்கிற பயம் நம்மளுக்கு இருக்கிறதுனால பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
யாரையும் தப்பிக்க விடக்கூடாதுங்கிறேன் நான். எவனா இருக்கட்டும், பிள்ளையினுடைய கருகு சிதைக்கப்பட்டிருக்கும். கண்மூடித்தனமாக ஆட்சி செய்வது என்பது சரியான போக்கல்ல. அதைத்தான் நம்ம பேசுகிறோம்.
நன்றி.
நன்றி.